மே இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. வணிக பதற்றங்கள் குறைவதால் தங்கம் இரண்டு வாரத்தில் குறைந்தது. அமெரிக்க வேலைவாய்ப்பு தரவுகளில் கவனம். உலகளாவிய வணிக பதற்றங்கள் குறைவதற்கான அறிகுறிகள் மற்றும் உலகின் மிகப்பெரிய நுகர்வோரான சீனாவில் பொது விடுமுறை காரணமாக தேவை குறைவாக இருப்பதால் வியாழக்கிழமை தங்கம் இரண்டு வாரங்களில் மிக குறைந்த மட்டத்திற்கு சரிந்தது. அமெரிக்காவின் விவசாயம் அல்லாத ஊதிய அறிக்கை வெள்ளிக்கிழமை வெளியாக உள்ள நிலையில், பொருளாதார போக்கு மற்றும் ஃபெட் கொள்கை எதிர்பார்ப்புகள் குறித்து புதிய நுண்ணறிவை வழங்கக்கூடியதால் முதலீட்டாளர்கள் கவனமாக இருந்தனர். Dari segi teknikal, logam berharga itu dibuka pada மூன்றாயிரத்து இருநூற்று முப்பத்தெட்டு, dengan M L P terletak pada மூன்றாயிரத்து இருநூற்று அறுபத்தி நான்கு. Selagi emas didagangkan di bawah O P, susunan pasaran kekal menurun, diperkukuh oleh bacaan K S I Merah. M A மூன்று பூஜ்ஜியம் pada மூன்றாயிரத்து இருநூற்று நாற்பத்தி நான்கு kini bertindak sebagai rintangan jangka pendek. Penembusan di atas paras itu mungkin membuka jalan untuk ujian ke atas M L P. இருப்பினும், கீழ்நோக்கிய வேகம் தொடர்ந்தால், விலைகள் மூன்றாயிரத்து நூற்று எண்பத்தாறு இல் உள்ள பைவோட் இரண்டு நோக்கி இழப்புகளை நீட்டிக்கக்கூடும், இது மூன்றாயிரத்து நூற்று எழுபத்தைந்து இல் அருகிலுள்ள கீழ்நோக்கியக்கு சற்று மேலே உள்ளது. தகவல்: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.